Welcome to all in one Nandhini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது விநாயகருக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறது, அது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன் அப்படின்றவங்க கூட நான் ரொம்ப தெளிவாக வந்து விளக்கமாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், மீண்டும் மீண்டும் செய்வீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போது இந்த வெல்லம் இது நல்லா வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருண்டைகளை இதோட சேர்த்துக்கோ. நான் அந்த மாவில் எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி நான் இதில் ஒரு கப்பளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் பச்சரிசியும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி கடையில் வாங்கினது சேர்த்துக்கலாம். இதை வந்து வெறும் வாணலியில் லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கலாம். நான் நல்லா அடி கனமான ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். இது வந்து நல்லா வந்து சூடாகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை இதில் போட்டுக்கோங்க. நான் ஒரு கப்பு மாவை எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாவை இந்த மாதிரி வந்து வறுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது லைட்டாக ஸ்மெல் வரும். இது வந்து ஏன் இதுக்கு வறுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அப்படியே மாவு வந்து பிசைஞ்சு நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும்போது ஒரு மாதிரி வந்து மொழு மொழுன்னு இருக்கும் அந்த சாப்பிடும்போது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வறுத்து அதுக்கப்புறம் நம்ம மாவு பிசைஞ்சு செய்யும்போது இதோட சாப்பிட்றதுக்கு நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு சூ இந்த கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிறது. இதோட வாசம் வரும். வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாசம் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு இதை அப்படியே ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு இருக்கும்போதே நம்ம அடுத்து சுடுதண்ணி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி நல்லா வந்து கொதிக்க விடுங்க.
மாவு இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ தான் நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம வந்து சேர்த்துட்டோம். அரிசி மாவு நல்லா ஆறி இருக்குது. இதில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக இருக்குங்க இது மாவு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது நெய் சேர்த்துனதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதுக்காகனா, நம்ம இனிப்பு செய்யும்போது உப்பு சேர்க்கும் போது அந்த இனிப்பு இன்னும் நமக்கு அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக இந்த உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு நல்லா அதிகமாக தெரியும்.
அதுக்காக தான். தண்ணி நல்லா இந்த மாதிரி பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிச்சிருக்கு இல்லைங்களா? இப்போது நம்ம இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம வந்து இதை பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து இந்த சூட்டோடு வந்து கை விட முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி கரண்டி வச்சு மெது மெதுவாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிரட்டி விட்டாச்சு. இதை நம்ம ஆறட்டும், அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், கை பொறுக்கிற சுட்டு அளவுக்கு ஆறி இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம இப்போ சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக வர மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து இதை பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதை பிசைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி அமுத்தி பார்த்தாலே தெரியும் சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இது மாதிரி ரெண்டு கைகள்லையும் நம்ம தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சைஸு சின்ன சின்னதாக பிடிச்சிக்கோங்க, ரொம்ப பெருசாக பிடிக்காதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருண்டையாக பிடிச்சிட்டு வந்துடலாம். இப்போது நான் அந்த மாவில் எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி உருண்டை சின்ன சின்னதாக வந்து பிடிச்சிருக்கேன். சின்ன சின்னதாக பிடிங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நான் ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வைக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லத்தை இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெல்லம் மெயினாக வந்து கரையணும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து வெல்லம் கரையட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சா போதும். இது இந்த பாகாக வரணும் இல்லை அந்த ஒரு பதம் கம்பி பதம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இது எதுக்காக அப்படின்னா, இந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக வந்து அந்த மண் இருக்குங்க, அதை வடிகட்டி எடுக்கணும். அதுக்காக தான் வெல்லத்தை கரைச்சி சேர்த்துக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இது பண்ணி சேர்த்துக்கணுங்கிறது. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போது அந்த பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் சேர்த்தனதுக்கப்புறம் நெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதில் திராட்சையும் முந்திரியும் சேர்த்துக்கிறேன். நான் கருப்பு திராட்சை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நார்மலாக நம்ம வந்து பாயாசத்துக்கெலாம் போடுவோம்ல, அந்த திராட்சை கூட சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான், எந்த திராட்சை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து நெய்யில் பொரித்து எடுத்துடுவோம்.
இப்போது நெய்யில் நல்லா பொரிச்சதுக்கப்புறமா இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். சரி, எல்லாத்தையுமே எடுத்துருங்க. நம்ம இந்த ஸ்டீல் வடிகட்டி வச்சு இந்த வெள்ளைப்பாகுவை வடித்து எடுத்துடலாம். ஏன்னா இதில் வந்து அந்த மண்ணெல்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, அதை வடித்து எடுக்கணும். அதுக்காக நான் ஒரு சிலர் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பிளாஸ்டிக் வடிகட்டில் இது மறந்து இது பண்ணிடாதீங்க, அது உருகி போயிடும் இல்லைங்களா. அந்த நெய் நம்ம இது இருந்துச்சு இல்லைங்களா, அதோடவே நம்ம வடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அதில் மண் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இந்த வெல்லம் இது நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருண்டைகளை இதோட சேர்த்துக்கலாம். இது கரைஞ்செல்லாம் போகாது, கரைஞ்சி போயிருமோ நீங்கள் பயப்பட வேணாம். அப்படியே வந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம மற்றது எதுவுமே சேர்த்தணும். அது வரைக்கும் எதுவுமே இதை டச் பண்ணாதீங்க. இல்லைன்னா கரண்டி கீது விட்டு கிண்டினீங்கன்னா அதெல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போது இந்த உருண்டையெல்லாம் போட்டதுக்கப்புறமா நமக்கு உருண்டை எப்படி வெந்துருச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி எல்லாம் நல்லா பபுள்ஸு நல்லா வந்து கொதிக்கும், தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து கொதி வரும். இந்த மாதிரி கொதி வந்துச்சுனாலே இந்த உருண்டையெல்லாம் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
அந்த அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். எடுத்து இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இப்படி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போல் ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே இதில் மாவு ஃபஸ்ட்டு அளந்தோம் இல்லைங்களா, அந்த இதுதான் இது மாவு தான். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைக்கணும். நீங்கள் கை வச்சு கூட கரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கரைச்சிக்கோங்க. இது எந்த பதத்துக்கு கரைக்கணும்னா இங்கே பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிக்கணும்.
இப்போது இது வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இந்த உருண்டையெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இந்த கெட்டியாக இதாகணும் இல்லையா, இப்போ தண்ணியாட்டு இருக்குது. இந்த கரைச்சி வச்சுருக்கிறத இதோட ஒன்றா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்படி ஒரு இது கலந்து விட்டுருங்க. இது மறுபடியும் நல்லா கொதிக்கும். இது நல்லா கெட்டிப்படும்.
தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவு திருவி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் இப்போது நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம அந்த அரிசி மாவு போட்டோம் இல்லைங்களா, அரிசி மாவு போட்டதுனால இப்போ எப்படி திக்காக மாறிடுச்சு. இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் வந்து தேங்காய் பால் ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம் தேங்காய் பாலுக்கு பதிலாக. ஆனால் தேங்காய் பால் சேர்த்துக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொதி வருது இல்லைங்களா, வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ஈஸியாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பாய் பாய்.